தமிழக கேரள எல்லையில் உள்ள கண்ணகி கோவிலில் சித்திரை முழுநிலவு திருவிழாவிற்கான கொடியேற்ற நிகழ்ச்சி கூடலூரை அடுத்த பளியன்குடியில் சிறப்பாக நடைபெற்றது. தேனி மாவட்டத்தை ஒட்டிய தமிழக கேரள எல்லையில் கண்ணகி கோவில் அமைந்துள்ளது. இங்கு ஆண்டுதோறும் சித்ரா பௌர்ணமி முழு நிலவு திருவிழா நடைபெறுகிறது. இந்த ஆண்டு திருவிழா வரும் 12ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்நிலையில் இந்த திருவிழாவுக்கான கொடியேற்ற நிகழ்ச்சி கூடலூரை அடுத்த பளியன்குடியில் நடைபெற்றது. பொங்கல் வைத்து அலங்கரிக்கப்பட்ட பச்சை மூங்கிலில் கண்ணகி அம்மன் உருவம் பதிக்கப்பட்ட மஞ்சள் கொடியை ஏற்றி வழிபாடுகள் மேற்கொண்டனர்.
அப்படியே சுத்தி நில்லுங்க நீங்க, அப்படியே வரிசையா.
ஓம் சக்தி.
எங்களை கொடியேற்றக்கூடாதுன்னு சொல்லி தமிழக அரசு சார்பில் 3 டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்களும் வழிமறித்து கொடியேற்ற விடலை. மாவட்ட ஆட்சியருக்கு கொண்டு போய் அவருக்கு முறையான பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் எங்களுக்கு கொடியேற்றுறதுக்கு முறையான அனுமதி கொடுத்து போலீஸோட பந்தோபஸ்தின் அடிப்படையில் இன்னைக்கு காலையில் தமிழக கேரள எல்லையில் இருக்கிற மங்களதேவி கண்ணகி கோயிலோட அடிவாரத்தில் நாங்கள் இன்னைக்கு எங்கள் கட்டளை அறக்கட்டளை சார்பாக கொடியேற்றிருக்கோம். நாங்கள் 7 நாள் விரதம் வச்சு சித்ரா பௌர்ணமிக்கு வர்ற செவ்வாய்க்கிழமை 12/5/2025 தேதி தமிழக கேரள எல்லையில் இருக்க மங்களதேவி கண்ணகி கோயிலில் போய் பொங்கல் வச்சு பூஜைகள் செஞ்சு சிறப்பான முறையில் வழிபாடு செய்கிறதுக்கு தயாராக இருக்கும்.